Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மனக்கண்ணாடி. ஒரு பெண் எழுத்தாளர் தன்னோட வீட்டில் வேலை செய்கிற அந்த லக்ஷ்மி பாட்டிக்காக என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? அந்த பாட்டி இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடச்சிருக்கு. அது என்னன்னு கேட்கலாமா? மனக்கண்ணாடி. என்ன, நான் கேட்டது நிஜம்தானா பாட்டி என்று தன் வேலைக்காரி லட்சுமி பாட்டியிடம் விசாரித்தாள் பவானி. என்ன கேட்டீங்களாக்கோ? எதையும் கண்டு கொள்ளாமல் பாத்திரத்தில் சிங்கில் துலக்கியபடி கேட்டாள் லட்சுமி பாட்டி. உங்கள் கணவர் இறந்து விட்டாராம், நீங்க ஆஸ்பத்திரிக்கு போய் பிணத்தை கூட பார்க்க மாட்டேன்னு பிடிவாதமா சொல்லிட்டீங்களாம். அது கிடக்கு விடுமா, இருக்கும்போதே நிறைய அழுதுட்டேன், இனி கண்ணீர் இல்லை, வேறு ஏதாவது சொல்லுங்க என்று சொன்னாள் பாட்டி. பெண்ணிய எழுத்தாளர்கள், மகளிர் முன்னேற்ற திட்டங்கள், பெண்கள் விடுதலை போராட்டங்கள், விமன் லிப் மூமெண்ட்ஸ், பெண்களின் மேல் வீட்டில் நடக்கும் வன்முறைகள், அவைகள் மேல் தடை சட்டங்கள், பெண்களின் பாலியல் வன்முறைகள், இவைகளெல்லாம் ஒரு பக்கம். படிக்காத பணமில்லாத ஒரு புரட்சி செய்யும் மூதாட்டி ஒரு பக்கம். பவானி மனதில் ஏதோ நெருடல். ஏன் புருஷன் செத்துட்டா வீட்டில் சேர்க்க மாட்டீங்களாக்கும் ஐயரூட்டம்மா என்று அறைவது போல் ஆனால் அமைதியாய் கேட்டாள் லக்ஷ்மி பாட்டி. சீச்சி, அதெல்லாம் இல்லை பாட்டி, விளக்கு மிஞ்சுமோ திரி மிஞ்சுமோ யாருக்கு தெரியும்? இல்லை, நீங்க ரொம்ப நல்லவளாச்சே, எப்படி இப்படி இருக்க முடிந்தது? கட்டின புருஷனை கடைசியில கூட போய் பார்க்கவில்லை என்றால் சொந்தக்காரர்கள் திட்டவில்லையா என்று கவலையுடன் இழுத்தபடி கேட்டாள் பவானி. சரிதான் போங்கம்மா, கட்டண புருஷனா கட்டின புருஷன், அவன் மனுஷனே இல்லை. குடித்து கூத்தாடி நாற்பது வருஷத்துக்கு முன்னால நாலு குழந்தைங்களோட அனாதையா நடுத்தெருவில் விட்டுட்டு போனவன் இருந்தா என்ன செத்தா என்ன என்று சொல்லிக்கொண்டே புடவை முந்தானையால் கண்ணீரை துடைத்து கொண்டாள் லட்சுமி பாட்டி. சொந்தமாவது பந்தமாவது எல்லாம் பண பேய்கள், காசிருந்தா சேரும் என்றாள் மேலும். சரி சரி விடுங்க, நான் கிளம்புறேன், காலேஜுக்கு நேரமாச்சு, சாவியை பக்கத்து வீட்டில் கொடுத்து விடுங்க என்று சொல்லிக்கொண்டே பதிலுக்கு எதிர்பார்க்காமல் ஓடினாள் பவானி. வளசரவாக்கத்தில் ஓம் சக்தி நகரில் லட்சுமி பாட்டியை தெரியாதவங்களே கிடையாது என சொல்லலாம். ஆறடி உயரம், மெலிந்த தேகம், சுருக்கங்களுடன் கூடிய திருநீர் அணிந்த நெற்றி, கோடாலி முடிச்சு, ஹவாய் சப்பல்கள் இவைதான் லட்சுமி பாட்டியின் அடையாளங்கள். அதிகாலையில் பிள்ளையார் கோவிலை பெருக்கி வெளியில் சாணி தெளித்து கோலம் போட்டு ஓடுவது போல் மூன்று சுத்து சுத்தி விட்டு வீட்டுக்கு கிளம்புவாள் லக்ஷ்மி பாட்டி. ஒரு வீட்டில் காஃபி டிஃபன், ஒரு வீட்டில் மதிய உணவு, ஒரு வீட்டில் குழம்போ ரசமோ சேர்த்து சாதத்துடன் சாப்பிட்டுவிட்டு இரவு படுக்க மட்டும்தான் தன் குடிசைக்கு போவாள்.
எந்த வீட்டில் என்ன விசேஷம் என்றாலும் ஆஜராகிடும். லக்ஷ்மி பாட்டிக்கு கோபமும் அதிகம்தான், குணமும் அதிகம்தான். மூன்று வருஷங்களாக பவானிக்கு லக்ஷ்மி பாட்டியை தெரியும். சென்னை ஓம் சக்தி நகரில் வாடகை வீட்டில் குடியேறும் போது அவளை வீட்டு வாசலில் நிறுத்தி கேள்வி மேல் கேள்விகளை கேட்டு முதல் நாளிலிருந்து அந்த வீட்டில் வேலை செய்ய ஒட்டி கொண்டவள் லக்ஷ்மி பாட்டி. தானாக வந்து கையை பிடுங்கி வேலை செய்யும் லக்ஷ்மி பாட்டியை பவானிக்கு ரொம்ப பிடிக்கும். சம்பளம் கூட அவள் கேட்கவில்லை. பவானியாக தான் சொன்னாள். நீங்கள் சொன்னா சரிதான் என்று சொல்லி அந்த வீட்டில் தனக்கென்று ஓர் இடம் பிடித்து விட்டாள். வீட்டில் எந்த டிஃபன் செய்தாலோ அல்லது வெளியிலிருந்து பலகாரமோ இனிப்போ வாங்கினால் லக்ஷ்மி பாட்டிக்கு கட்டாயம் ஒரு பங்கு உண்டு. தமிழ்நாட்டில் பெண்ணியத்தை சேர்த்த எழுத்தாளர்களின் பட்டியலில் பவானியும் ஒருத்தி. வீட்டின் நிலைமையோ வேறு. இரண்டு குழந்தைகள். பெண் பெங்களூரில் மெடிசன் படிக்கிறாள். பையன் இவள்கிட்ட இருந்து பத்தாம் வகுப்பு படிக்கிறான். கணவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுபவர். கல்யாணமாகிய சில நாட்களிலேயே அவர் ஓர் காம்ப்ளெக்ஸ் ஃபெல்லோ, சாடிஸ்ட், அன்பில்லாத பிறவி என்று தெரிந்து கொண்டாள் பவானி. பார்த்து பார்த்து பிஹெச்டி பட்டம் பெற்ற எனக்கு ஆண்டவன் அரேஞ்ச் மேரேஜ் என்கிற பெயரில் எவ்வளவு அற்புதமான கணவனை தந்திருக்கிறான் என்று மனதில் குமுறாத நாளே கிடையாது. படிக்காத வேலைக்காரியின் புரட்சி எண்ணம் படித்த முட்டாளான எனக்கு ஏன் தோன்றவில்லை? ஜடமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மனம் தனையால் துடித்தது. இளமையில் கணவனால் நடுத்தெருவில் நான்கு குழந்தைகளுடன் நிறுத்தப்பட்ட லக்ஷ்மி அம்மாள் ஒரு பக்கம் மனதில் ஏதோ ஒரு தடுமாற்றம், ஒரு வேதனை, ஒரு குழப்பத்துடன் கூடிய புயல் வீசி கொண்டிருந்தது. வெள்ளையடித்தார்கள் என் திருமணத்திற்கு. அதில் தொலைந்து விட்டன என் வண்ணக் கனவுகள். என்னம்மா எழுதியிருக்காங்க கனிமொழி கவிதை. மனது துடித்து போய் விட்டது. எந்த உலகத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறாய் கண்ணா? ஏதேனும் புது கதையா, நாவலா? தோழியின் கேள்வியை கேட்டு இந்த உலகத்திற்கு வந்தாள் பவானி. ஏதோ நினைவுகள் சாந்த் என்றாள் பவானி. அப்புறமா கற்பனை உலகிற்கு போகலாம். பசிக்குது, வா டிஃபன் சாப்பிடலாம் என்று தன் கேபினுக்குள் அழைத்துச் சென்றாள் ஆங்கில பேராசிரியை சாந்தினி. கேண்டீன் சே ஊத்தாப்பம் லாய் ஹும். கேண்டீனிலிருந்து ஊத்தாப்பம் கொண்டு வந்திருக்கிறேன், ராவே வாடி கம் என்று கூப்பிட்டாள். மினி கோஷ், அடடா கோஷ், எவ்வளவு அழகாய் நாலு மொழியை ஒரே சமயத்தில் நாசுக்காய் பேசுறா பார் என்றாள் சாந்தினி கண் சிமிட்டியபடி. What is she saying? பொறுக்க முடியாமல் கேட்டாள் மினி. பவானி ஆங்கிலத்தில் விளக்கினாள். மூன்று பேரும் சிரித்துக்கொண்டே டிஃபனை முடித்தார்கள். தன் வேலைக்காரியை பற்றி அவர்களிடம் சொன்னாள் பவானி. நேரமாகிவிட்டதால் அவரவர் தன் வகுப்பறைக்கு ஓடினார்கள். பவானி, சாந்தினி, மினி மூன்று பேரும் ஒரே பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் தோழிகள். பத்து வருஷமாய் நண்பர்களும் கூட. உழைப்பினால் முன்னேறி முனைவர்களாய் ஒரே பல்கலைக்கழகத்தில் வெவ்வேறு துறைகளில் பணியாற்றும் வெவ்வேறு மாநிலத்தைச் சேர்ந்த இவர்கள் என்றால் மற்றவர்க்கு மதிப்பு மரியாதையும் அதிகம். பவானி தமிழ் முனைவர். அவள் ஒரு முறை முதுகலை பட்ட மாணவர்களுக்கு இலக்கிய வரலாறு சொல்லித் தந்தால் போதும்.
மூ வா தமிழ் அண்ணல், சுபாஷ் சந்திரபோஸ் நூல்களை படித்தாற்போல் இருக்கும். ஆகையால் தன் மாணவர்களுக்கு அவள் மேல் தனி விருப்பம். அவள் கிளாஸை எவரும் மிஸ் பண்ண மாட்டாங்க. காலி நேரங்களில் கதைகளையோ புதினங்களையோ எழுதி கொண்டிருப்பாள். பெண் எழுத்தாளர்களில் தனக்கென்று ஒரு சிறப்பிடம் பெற்றுவிட்டாள். பவானிக்கு அன்று இரண்டு பீரியட்ஸ் காலி. ஆகையால் நூலகத்திற்குள் நுழைந்தாள். அவள் மனம் நூல்களின் மேல் செல்லவில்லை. லக்ஷ்மி பாட்டியின் முகம்தான் முன்னே வருகிறது. படிப்பும் இல்லை, பணமும் இல்லை. நடுரோட்டில் ரயில் பயணி போல் விட்டுவிட்டு கணவன் போய்விட்டான். நான்கு குழந்தைகள், இளமை பருவம். எப்படி லக்ஷ்மி அம்மாள் கஷ்டப்பட்டிருப்பாள்? பாவம். அவள் வாழ்க்கையை மையமாக கொண்டு ஒரு புதினத்தை எழுதத் துவங்கி ஏழு நாட்களில் அதை முடித்து பிரமுக பத்திரிகைக்கு அனுப்பி வைத்தாள். எப்போதும் போல ஒன்பது மணிக்கு கேபினில் மூவரும் காலை டிஃபன் நேரத்தில் ஒன்று சேர்ந்தார்கள். எப்படி சாந்த் அவளால் முடிந்தது? ஒரு படிப்பில்லாதவள், வசதி இல்லாதவள் புரட்சி புயலால் எப்படி மாறினாள்? பவானி ஆதங்கத்துடன் கேட்டாள். எல்லாம் பெண் எழுத்தாளரின் வீட்டின் சாப்பாட்டின் மகிமை என்று நகைத்தாள் எப்பவும் போல சாந்தினி. மினி டிஃபன் பார்சலை பிரித்து கொண்டிருந்தாள். செல் அடித்தது. ஒரு நிமிடம் என்று கூறி பவானி வெளியே ஓடினாள். போனை அட்டன் செய்துவிட்டு சொன்னாள், சாந்த், என் புதினத்துக்கு தினகரன் பத்திரிகையில் சிறப்பு பரிசு தராங்களாம். பத்தாயிரத்துடன் மெமண்டோ பரிசு தராங்களாம். வர சனிக்கிழமை மயிலாப்பூர் அகாடமி ஹாலில் விழாவாம். உற்சாகத்துடன் சொன்னாள் பவானி. அது தெரிந்துதானே நான் பால் பாயாசம் செய்து கொண்டு வந்திருக்கிறேன் என்றாள் சாந்தினி. மினிக்கு சொன்னவுடன் பதாயி ஹோ, வாழ்த்துக்கள் என்றாள். நீங்க ரெண்டு பேரும் அவசியம் வந்துருங்க என்றாள் பவானி. நீ கூப்பிடணுமா என்ன, நாங்க வந்து சேர்ந்துடுவோம் என்றார்கள் இரண்டு பேரும் ஒரே நேரத்தில். சனிக்கிழமை மாலை பவானி காரில் தன் மகனுடன் லக்ஷ்மி பாட்டியையும் கூட அழைத்து சென்றாள் பவானி. ஒரே கும்பல். பல எழுத்தாளர்கள், நிருபர்கள், தமிழ்நாட்டைச் சேர்ந்த எல்லா சேனல்காரர்களும் வந்திருந்தார்கள். சாந்தினி மற்றும் மினி கோஸ் முன் வரிசையில் ஆஜர். எழுத்தாளர்கள், நிருபர்கள் பவானியின் புதினாங்கள், sirukathaigal, பாத்திர படைப்புகள் ஆகியவற்றை பேசிக் கொண்டிருந்தார்கள். பவானி மேடைக்கு அழைக்கப்பட்டாள். அங்கு அமர்ந்திருந்த பிரபலங்கள் இவளுக்கு புகழாரம் சூட்டினார்கள். கடைசியில் பரிசு ரொக்கமும் நினைவு சின்னமும் தர அழைக்கப்பட்டாள். சென்னை மகளிரணி தலைவி பூமாலை போட்டு பரிசு கொடுக்க போகும்போது ஒரு நிமிடம் என்று பவானி மைக்கை கையில் எடுத்து பேசத் துவங்கினாள். சபை அனுமதித்தால் எல்லோருக்கும் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன் என்றாள் பவானி. அனுமதி வழங்கப்பட்டது. அந்த புதினத்திற்கு பரிசளித்து வாழ்த்திய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கங்கள். இக்கதையை பொறுத்தவரை நான் ஒரு தபால்காரன் மாதிரிதான்.
ஒரு வாரத்திற்கு முன் ஒரு நிருபர் என்னை தொலைபேசியில் இந்த புதினத்தை பற்றியும் இதற்கு முன்னால் வெளிவந்த என்னுடைய புதினம் ஐயர்களின் அவலங்கள் பற்றியும் படு விமர்சனம் செய்துவிட்டு ஒரு கேள்வி கேட்டார். என்ன மேடம், ஐயராக இருந்து கொண்டு சமுதாய வழக்கத்துக்காக மாறாக ஒரு பாத்திரம் படைத்து கலாச்சாரத்தை இழிவுபடுத்தி விட்டீர்கள். தாலி கட்டின புருஷன் செத்தா பிணத்தை கூட பார்க்காத ஒரு கதாபாத்திரத்தை படித்து சீர்திருத்தம் செய்கிறீர்களா என்று. அதற்கும் இதற்கும் சேர்த்து என் பதில் இதுதான், கேளுங்கள். நான் ஐயராக இருந்தால்தானே என் ஜாதியில் நடக்கும் அக்கிரமங்கள், பெண்மேல் நடத்தும் வன்முறைகள், குறைபாடுகள், ஊழல்கள் அனைத்தையும் உணர்ந்து அதை வெளியே கொண்டு வர முடியும். பாரதி தானே ஜாதி மதங்களை வேறுபாட்டை தூக்கி எறிந்தவர். எத்தனை பாரதிகள் பெரியார்கள் வந்தாலும் இந்த சமுதாயம் அவ்வளவு சுலபமாய் மாறிவிடாது. மேலும் இலக்கியவாதிகள் படைப்பாளிகள் ஜாதியையோ பணத்தையோ குறிவைத்து எழுதுவது இல்லை. சமுதாய முன்னேற்றம்தான் எங்களின் ஒரே குறிக்கோள். அந்த புதினத்தை பொறுத்தவரை நான் கூறினது அனைத்தும் உண்மையே. என் ஜாதியில் பெண்கள் நிறைய படிப்பாங்க. ஆனால் படிக்காத ஆண்களான கணவர்மார்கள் அவர்களை நாலு பேர் மத்தியில் மட்டம் தட்டுவார்கள். மனைவியை வாடி போடின்னு மரியாதை மதிப்பு தராமல் இளமையில் ஆடுவார்கள். வயது முதிர்ந்த பின் மாமிதான் ஆட்சி செய்வாள் என்று எழுதியிருந்தேன். இக்கதையை பொறுத்தவரை அது புரட்சியோ சீர்திருத்தமோ சமுதாய கட்டுப்பாட்டின் எதிர்ப்போ கிடையாது. ஒரு சாதாரண அவல பெண்ணின் ஊமை கண்ணீரில் நனைந்த புரட்சி உணர்வுகள். இளமையில் நடுத்தெருவில் நான்கு குழந்தைகளுடன் அனாதையாய் கணவன் விட்டுட்டு போனப்போ படிப்பில்லாமல் பணமில்லாமல் தனியே ஆணவத்தோடும் காமத்தோடும் பார்க்கும் பல ஆண்களின் மத்தியில் நின்று கஷ்டப்பட்டு சொந்த முயற்சியில் வீட்டு வேலை செய்து நான்கு குழந்தைகளை படிக்க வைத்து நல்லவர்களாய் வளர்த்து கரை சேர்த்து சமுதாயத்தில் நல்ல பெயருடன் வாழும் ஒரு வயதான மூதாட்டியின் மௌன புரட்சி புயலின் பிரதிபலிப்பு. கொஞ்சம் யோசியுங்கள். பெண்களின் மனது மென்மையானது, கண்ணாடி போல்தான். அதை பத்திரமாக பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஆண்களுக்கு வேண்டும். பெண் என்பவள் மென்மையான அன்புக்கு கட்டுப்பட்டவள். கல்லையும் கரைய வைக்கும் மனம் பெண்ணுக்கு உண்டு. ஆனால் அந்த மனக்கண்ணாடி சுக்குநூறாய் உடைந்து விட்டால் அது என்றுமே ஒட்டாது. மனைவி செத்தால் ஒரு வாரத்தில் ஆடவன் புது மாப்பிள்ளை ஆகிவிடுகிறான். அதுதான் நம் சமுதாயம். அதே கணவன் இறந்தாலோ இல்லை விட்டு சென்றாலோ பெண்ணை பற்றி குறை கூறாமல் இந்த சமுதாயம் இருந்ததில்லை. இந்த சமுதாயத்தில் நாற்பது வருஷத்துக்கு முன்பு இந்த பெண் ஆண் வர்க்க ஆணவத்திற்கு சமாதி கட்டியவள் இந்த மூதாட்டி. நெஞ்சில் எத்தனை வேதனைகள், சுமைகள், சமுதாய கல்லடிகள் இவைகளையெல்லாம் சகித்து கொண்டு இறந்த கணவனை பார்க்க செல்லவில்லை என்றால் அவள் மனதிற்குள் எத்தனை மௌன போராட்டங்கள், வேதனை அலைகள் வீசி இருக்கும். பொதுவா நம்ம சமுதாயத்துல டிவி சேனல்ஸ் எல்லாமே உயர் வர்க்கம், மத்திய வர்க்கங்களுக்கான போட்டிகளையும் பரிசுகளையும் அள்ளித் தருகிறது. ஏதாவது ஒரு சேனல் சொல்லுங்க, சிறந்த வேலைக்காரி அல்லது தொழிலாளி என்ற தலைப்பில் பரிசுக்கான போட்டிகள் வைத்து பரிசுகளை கொடுத்து ஊக்கப்படுத்துவது என்று. இல்லை.
இந்த நாட்டில் முப்பத்தி ஆறு வயதினிலே வசந்தி, ஜோதிகா மட்டும் இல்லை, எத்தனையோ நாற்பத்தாறு ஐம்பத்தாறு வயது பெண்மணிகள் நடமாடும் ஏடிஎம் கார்டுகளாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பெண்கள் பிரச்சனை தேசிய பிரச்சனை இல்லை, உலக பிரச்சனை. படித்த பெண்களுக்கு சட்டம் தெரியும். பெண்கள் விடுதலை போராட்டம் என்று கூட்டம் போட்டும் மீடியாவை உதவி கூப்பிட்டும் நியாயம் கேட்க தெரியும். நாற்பது வருடங்களுக்கு முன் இளமையில் குழந்தைகளுடன் நடுத்தெருவில் நிறுத்திய கணவனை லட்சியம் செய்யாமல் சொந்த காலில் நின்று பிள்ளைகளை கரை சேர்த்த ஏழை வயோதிக பெண்மணி பெண்ணியத்துக்கு பாடுபடும் புரட்சிக்காரி இல்லையா? அவர் வேறு யாரும் இல்லை, என் வீட்டில் வேலை செய்து கொண்டிருக்கும் லட்சுமி பாட்டிதான். அவர் இங்குதான் உள்ளார். நீங்கள் அனுமதித்தால் ஓர் பெண் எழுத்தாளராய் அந்த புரட்சி புயலுக்கு இந்த பரிசை நான் தர விரும்புகிறேன் என்றாள் பவானி. கைத்தட்டல்களுடன் சபை அனுமதி தந்தது. இரண்டு பெண்கள் கூட்டி வர லக்ஷ்மி பாட்டி மேடைக்கு வரவழைக்கப்பட்டாள். பவானி பாட்டிக்கு மாலை அணிவித்து பரிசு ரொக்கத்தையும் சின்னத்தையும் தந்து, இன்று நான் பெருமைப்படுகிறேன் ஒரு மௌன புரட்சிக்காரியை கண்டு என லட்சுமி பாட்டியை தழுவினாள் பவானி. கண்ணீரை சேலையில் துடைத்தபடி பரிசை ஏற்றுக்கொண்டு கை கூப்பினாள் லட்சுமி பாட்டி. எல்லோரும் நின்று கைத்தட்டி சந்தோஷமாய் அவரை வாழ்த்தினார்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், படிக்காதவங்களுக்கு இருக்கிற தைரியம் கூட படித்த நிறைய பெண்களுக்கு இருக்கிறதில்ல. இந்த லக்ஷ்மி பாட்டி மாதிரி எவ்வளவோ பெண்கள் இப்போ வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில் போராடிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு யார் மேலே தப்பு சொல்லுவாங்க? அந்த பெண்கள் மேலேயா இல்லை கணவர் மேலேயா? ஆனால் இந்த உலகம் அந்த பெண்களை தான் தப்பாக பேசும். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.